அதே நேரம் இந்த பற்றி பேசுகின்ற பொழுது இன்னொரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது அது லீகல் கண்ணோட்டம் என்று சொல்வார்கள் அதாவது பொசஷன் என்று சொல்கின்ற உரிமைகள் மாறுகின்ற ஒரு செயற்பாடாகவும் ஜக்காத்து காணப்படுகிறது அதாவது ஒருவர் தான் சம்பாதித்த சொத்துக்கள் செல்வங்களை ஹலாலாக சம்பாதித்திருப்பார் நிறைய கஷ்டப்பட்டிருப்பார் நிறைய முயற்சிகளை செய்திருப்பார் பல வருமானங்களை கொண்டவர் நிறைய சம்பாதித்திருப்பார் இந்த தான் சம்பாதித்த முறையாக சம்பாதித்த சொத்துக்களை அல்லாஹுத்தால சொல்கிறான் என்ற ஒரே காரணத்துக்காக சர்லந்தாமலை வஸ்மன் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக நாங்கள் இப்பொழுது அந்த சொத்திலிருந்து செல்வத்திலிருந்து வருடா வருடம் அல்லது நிசா பூர்த்தி அடைந்த சில நிபந்தனை இருக்கின்றன நாங்கள் பார்க்க இருக்கிறோம் அந்த ஜக்காத்தை நாங்கள் கொடுக்கிறோம் இப்படி கொடுக்கின்ற பொழுது இந்த கொடுக்கிற விஷயம் டிரான்ஸ்ஃபர் ஆகிற சொத்துக்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகிற ஒரு கட்டத்தை நாங்கள் ஜக்காத்திலே அவதானிக்கிறோம் இனிதான் நவீன காலத்தில் லீகலிஸ்டிக் வியூவில் சட்ட கண்ணோட்டத்திலே ஜகாத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுதோ சட்ட அறிஞர்கள் குறிப்பாக சமகால் உலகத்திலே சொல்வார்கள் ஜகாத் என்பது வெல்த்தை நாங்கள் இன்னொருவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண பண்ணு பண்ணுகின்ற ஒரு முயற்சி ஒரு செயிட்டம் எனவே ஒருவர் தான் வைத்திருக்கின்ற சொத்துக்களையும் செல்வங்களையும் பிறருக்கு மாற்றுகிறார் அது தகுதியானவர்களுக்கு அவர் கொடுக்கிறார் இப்பொழுது கொடுத்து விட்டதன் பிறகு என்னுடைய சொத்துத்தான் என்று நான் சொல்லுவதில்லை அது வரைக்கும் நான் சம்பாதித்தவை தான் சம்பாதித்தவையாக இருக்கும் பிறகு நான் அதிலிருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பெர்சன்ட் என்ற ரெண்டரை வீதத்தை கொடுத்தால் அந்த ரெண்டரை வீதம் இன்னொருவருக்கு சென்றுவிட்டால் இப்பொழுது அது அவரது செல்வமாக மாறிவிடுகிறது அதனை யாருக்கு வழங்கி வைத்தோமோ அவர்கள் செல்வமாக மாறுவது எனவே ஜக்காத் உணர்த்துகின்ற முக்கியமான இந்த செய்தியை நாங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய தேவை ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்கிறது ஒரு ஆள் அல்லாஹு இந்த உண்மையை பல வலியுறுத்தி வலியுறுத்தியிருக்கிறார் அதாவது எல்லோரையும் உலகத்தில் நிலையாக வாழ வந்தவர்கள் அல்ல சம்பாதித்துக்க சொத்துக்கள் எதுவும் நிலையாக இருப்பதில்லை அது காலத்துக்கு காலம் மாறிக்கொண்டிருக்கும் செல்வம் மாறிக்கொண்டே இருக்கும் கண்டிப்பாக உலகத்தில் நிரந்தரமாக வாழ வந்தவர்கள் அல்ல நாங்கள் என்ற செய்தியையும் ஜகாத் என்ற கடமை உணர்த்துவதாக பல இமாம்கள் அறிஞர்கள் சட்டத்துறை அறிஞர்கள் குறிப்பாக வழங்கப்படுத்தியிருக்கிறார்கள் எனவே ஜக்காத்தை கொடுக்கின்ற பொழுது நாங்கள் புரிகின்ற முக்கியமான விடயம் இது தனக்கு வழங்கப்பட்ட சொத்திலிருந்து தான் வழங்குகின்ற பொழுதோ இப்படியான செல்வம் அழிந்துவிடும் முடிந்துவிடும் செல்வமே முடிந்துவிடும் அல்லது நானே முடிந்து விடுவேன் உலகத்தில் எனது வாழ்வுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி இருக்க போகிறது எந்த கருத்தையெல்லாம் ஜக்காத் தருகிறது எனவே சொத்துக்கள் பரிமாற்றப்படுகின்றன எனவே உரிமை கைமாறுகிறது என்பது ஜகாத் சொல்கின்ற ஒரு பிரதானமான செய்தி ஒரு கண்ணோட்டத்தில் ஜகாத் என்பது எங்களது எங்களை சுத்தப்படுத்துகிறது எங்களது செல்வத்தை சுத்தப்படுத்துகிறது எங்களை வளர்க்கிறது எங்களது செல்வத்தையும் வளர்க்கிறது மற்றொரு கண்ணோட்டத்தில் அது ஒரு கடமை நாங்கள் விரும்பியவாறு இதை கொடுக்க முடியாது அதுக்கென்று நிபந்தனைகள் கட்டுப்பாடுகள் வரையறைகள் காணப்படுகின்றன அதனை பெறுகின்றவர்களுக்குரிய நிபந்தனைகளும் இருக்கின்றன அது ஒரு சட்டம் மற்றொரு கண்ணோட்டத்திலே இது ஒரு எங்களது சொத்தை உரிமை மாற்றுகின்ற செயற்பாடு எனவே இது சொத்துக்களுக்கிடையிலே ஒரு மாற்றம் வருகிறது எனவே நிலையானது அல்ல சொத்துக்கள் நிலையானது அல்ல சம்பாதிக்கிறவர்கள் உழைக்கின்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய இந்த வாழ்க்கை தத்துவம் மிக முக்கியமானது செல்வம் கோடான கோடிகள் சம்பாதித்தாலும் கூட இது ஒரு நிரந்தரமானது அல்ல நாங்கள் வாழுகின்ற பொழுதே நாங்கள் மாற்றிக்கொண்டிருப்போம் கடைசியாக முழு சொத்துமே எங்களை விட்டு கைமாறிவிடும் அல்லது சொத்தை சுமந்திருக்கிற நாங்களே அதனை விட்டுவிட்டு அல்லாவை நோக்கி பயணிக்கின்ற ஒரு காலம் வந்துவிடும் இந்த ஒரு அருமையான ஒரு செய்தியையும் நாங்கள் ஜக்காத்திலே பார்க்கிறோம் எனவே ஜக்காத்துன்ற மற்றொரு கண்ணோட்டத்திலே மரண சிந்தனையையும் மறுமை சிந்தனையும் தருகிறது ஜக்காத்தை பற்றி பேசுகின்ற பொழுது வெறுமனே வெல்த் அல்லது செல்வம் சொத்து என்று தான் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று பேசுகிறோம் சமூக விவகாரம் என்று பேசுகிறோம் நவீன காலத்தில் கூட நாங்கள் பார்க்குறோம் மறைஞ்சர்கள் இதனை விளங்கப்படுத்துகின்ற விதம் மிகவும் வித்தியாசமானது என் அதனை பற்றி படித்து பார்க்கின்ற பொழுது ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது சொத்துக்களுக்கிடையிலே வருகின்ற மாற்றம் எனவே எங்களது சொத்து நிரந்தரமானது வல்ல கண்டிப்பாக அதிலே ஒரு மாற்றம் வரும் அடிக்கடி மாறிக்கொண்டிருக்கும் இது ஒரு கிட்டத்தட்ட வாரிசு சூறுமை சொத்து போன்று காணப்படுகிறது என்ற செய்தியிலே எல்லாம் இந்த ஜக்காத்தன்ற விடையை உணர்த்துகிறது என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம் எனவே இந்த விடயங்களை கவனித்துக் கொண்டோ நாங்கள் ஜகாத்தை பார்க்கின்ற பொழுது அருமையான ஒரு வணக்க வழிபாடாக இருக்கின்ற உண்மையை எங்களால் புரிந்து கொள்ள முடியுமா இருக்கிறது